ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இங்கு குழுமி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த வாய்ப்பை நல்கிய சபை ஊழியர் மார்ட்டின் ஜெபா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தவசு நாட்களில் நாம் இயேசு கிறிஸ்துவ சிலுவை பாடுகளையும் மரணத்தையும் பற்றி அதிகமாக தியானிப்பதுண்டு. ஒவ்வொரு ஆண்டும் நாம் தியானிக்கின்ற வேளையிலே அது புது புது நன்மைகளையும் புது புது ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொண்டு சேர்க்கின்றது. அவ்வண்ணமாக இந்த நாளிலும் கூட நாம் இந்த ஏழு வார்த்தைகளையும் தியானிக்கும்படியாக இந்த இடத்திலே குழுமி வந்திருக்கிறோம். முதல் ரெண்டு வார்த்தைகளையும் மிகவும் நேர்த்தியாகவும் நாம் நன்-, நன்ற நல்ல முறையில் தியானி தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் மூன்றாவது வார்த்தைக்கு நேராக நாம் நம்முடைய மனக்கண்களையும் ஞான கண்களையும் திருப்புவோம். இந்த மூன்றாம் வார்த்தைக்கு நான் கொடுக்கப்பட்ட தலைப்பு பராமரிப்பு. இதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து யோவான் சுவிசேஷகன் எழுதின சுவிசேஷகம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
இந்த வார்த்தையானது சிலுவையில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மூன்றாவது வார்த்தையாக இந்த வார்த்தையை நமக்கு சொல்கின்றார். ஸ்திரீயே அதோ உன் மகன், சீடனே அதோ உன் தாய் என்று. இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை நாம் தியானிப்பதற்கு முன்பாக இவருடைய குடும்ப பின்னணிகளை பற்றி நாம் தெரிந்திருப்பது அவசியமாக காணப்படுகின்றது. இப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் நோட்ஸ் எதை எடுத்துட்டு வரல, நான் உங்கள்கிட்ட தான் கத்துக்கலாம்னு வந்திருக்கேன். அதனால இயேசு கிறிஸ்துவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும் நீங்க சொல்லிக்கலாம் தாராளமா. இயேசு கிறிஸ்து யாரு, எங்கிருந்து வந்திருக்காரு? ஆ
பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாளுக்கு.
பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளுக்கு
ஓகே, இயேசு கிறிஸ்து ஒரு யூ-, யூதருக்கு ராஜா, யூதரு.
யுவராஜா.
இனி இவருடைய குடும்ப பின்னணியை பற்றி நம் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மார்க் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துக்கு நேராக திருப்புவோம். மார்க் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அங்கு அவருடைய குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்?
இவன் தச்சன் அல்லவா?
இவன் இவர் தச்சன் அல்லவா,
மரியாளுடைய குமாரன் அல்லவா?
மரியாளுடைய குமாரன் அல்லவா,
யா- யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா?
யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா
இவன் சகோதரிகளும் இங்கே தம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறலடைந்தார்கள்.
இருக்கிறார்கள் அல்லவா அடைந்தார்கள். இப்ப இயேசு கிறிஸ்து குடும்ப பின்னணியை பற்றி இங்க பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு தச்சராக பணி செய்கின்றார், மரியாளுடைய மகனாக இருக்கின்றார். இவருடைய, இவருக்கு நான்கு சகோதரர்கள் இருப்பதாக நமக்கு வேதம் தெளி சொல்லுகின்றது. இன்னுமாக குறைந்தபட்சம் ரெண்டு சகோதரிகளும் இவருக்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சகோதரிகள் தான் போட்டிருக்கு. அப்ப இவரும் குடும்பமாக தான் வாழ்ந்து வந்திருக்கிறார் இல்லையா? ஸோ அப்ப யோவானை பற்றி பார்க்கும்போது இவருடைய பெற்றோர்கள் பேர் என்னது? யோவானின் பெற்றோர் பெயர் இந்த யோவான். சரி, ஓகே. இந்த நம்முடைய யோவானை பற்றி பார்க்கும்போது அவருடைய பெற்றோர் வந்து செபதேயோ சலோமி. கரெக்ட் தானே? செபதேயு சலோமி இவர் தான் இவங்களோட பெற்றோர். இவங்க வந்து ஒரு மீன் பிடிக்கும் தொழில் செய்கின்ற பரம்பரையை சார்ந்தவர்கள். அந்த காலத்துல மீன் பிடிக்கும் தொழில் செய்கிறவர்கள் என்றால் கொஞ்சம் ரிச் ஃபேமிலியா தான் இருப்பாங்க. ஸோ இந்த பேக்ரவுண்டில் தான் இந்த யோவான் வந்து வருகின்றார். இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்காக அழைத்த உடனே தனக்கு தன்னை முழுவதுமாக ஒப்புவித்து ஊழியத்துக்காக வந்த ஒரு சீடன். இன்னுமாக இயேசு எங்கெல்லாம் அற்புதம் அதிசயங்கள் செய்தாரோ அங்கெல்லாம் இந்த யோவான் அவர் கூட இருந்திருக்காரு. முக்கியமாக யவீரு வீட்டுல அற்புதம் நடைபெறும் நடைபெறும் போது அவரோடு கூட இருந்திருக்காரு. அப்புறம் மறுரூப மலையில இயேசு கிறிஸ்து மறுரூபம் ஆகும்போது கீழே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துக்கு ஒரு அன்பான சீடன் கூட இந்த யோவான். மொத்தமாக யோவான் இயேசு கிறிஸ்துக்கு மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு அன்பான சீடனாக இருக்கின்றார் இந்த இடத்துல. இனி மரியாதை பற்றி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை முழுதுமாக அர்ப்பணித்த ஒரு பெண்மணி, ஸ்திரீகள் ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியும் கூட. இன்னுமாக இயேசு மரியாதை பற்றி உங்களுக்கு அநேகமா தெரியும். இந்த இடத்துல கொஞ்சம் சொல்ல வேண்டியது என்னன்னா, அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய பிதாவை செத்துதபடி முழுவதுமாக தன்னுடைய உடல் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அவருக்காக அடிபணிந்து அவருக்காக வாழ்ந்த குடும்பம். இயேசு கிறிஸ்து கடைசி இறுதி வரைக்கும் இயேசு கிறிஸ்துக்கு என்னென்ன சேவைகள் செய்ய வேண்டுமோ அந்த சேவைகள் அனைத்தையும் இந்த மரியாள் அவங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறவராக நிற்கும் போது அநேக பாடுகளையும் கஷ்டங்களையும் வியாகுலங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சித்திரவதைகளை எல்லாம் நேரடியாக இந்த அம்மா ஸ்திரீ அவங்க பார்த்து கொண்டிருக்காங்க. ஒரு அம்மா இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம அம்மா இருந்தா என்ன பண்ணுவாங்க? எப்படியாவது யாருடைய காலே கையிலே விழுந்து அந்த தண்டனையை குறைக்க பிளான் போடுவாங்க. அந்த அம்மா எதுவுமே சொல்ல, ஆனா அங்க அழுதுட்டு தான் நிக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மரியாளுக்கு தேவதூதன் கூட அதே நேரம் சொல்லியிருக்காங்கல்ல, ஆஹ் இவர் நம்ம தேவன் தாவீது சிங்காசனத்தை கொடுப்பேன், இவர் இந்த உலகத்துக்குரிய அல்ல என்று அநேகம் அநேக வாக்குத்தத்தங்களை அவங்க பெற்றாங்க. அன்னைக்கு சிமியோன் சோத்திர பாடலை பாடின கூட அவங்க கையில ஏந்தி வச்சுட்டு உன் ஆத்மாவை ஒரு பட்டியை உருகி போகும் என்று திருவுளம் பற்றி இருக்காங்க மரியாள் கிட்ட. இப்படி மரியாள் அநேக கஷ்டத்தோடு ஏக்கத்தோடு நடுக்கத்தோடு அந்த சரீர உலக பிரகாரமாகவும் மன ரீதியாக அவர் அடைகின்ற கொடுமைகளை பார்த்து ரொம்ப கொடுமைகளை பார்த்து ரொம்ப மன நொந்தவளாக அங்கே காணப்படுகின்றாள். இந்த இடத்துல கூட இன்னுமேலும் வந்து அந்த அந்த காலகட்டம் அந்த காலகட்டங்கள்ல யூதர் அந்த இயேசு கிறிஸ்து அந்த வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் பெற்றோரை அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நீ நன்றாய் இருப்பதற்கும் பூமியிலே நெடுநாள் இருப்பதற்கும் உன் தாயை உன் தகப்பனை கனம் பண்ணு அப்படின்னு அவர் வேத வாக்கியம் தெளிவாக சொல்லுகின்றது. இதே போல மோசே என்ன சொல்றாருன்னா, பெற்றோர்களை நம்ம கவனிக்கவில்லை என்றால் அவங்களை கொலை செய்ய வேண்டும் என்ற சட்டம் இருக்கின்றது. ஆனா அந்த காலத்துல வேத பாரகர் ஆசாரியர்களும் தங்களுடைய கஜானாவை நிரப்பும்படியாக அங்கு அந்த நியாயப்பிரமாணத்தை மீறி அவங்களுடைய பாரம்பரியம் வந்து பாரம்பரியத்தை ஒரு காரியம் செய்கிறார்கள். அது என்ன காரியம்னு சொல்லிட்டீங்கன்னா, மார்க் ஒன்பதாம் அதிகாரம் ஆஹ் கொர்பான் காணிக்கை, கரெக்ட். அவங்க என்ன பண்றாங்கன்னா, மார்க் ஏழாம் அதிகாரம் நீங்க ஆறுல பாத்தீங்கன்னா, மார்க் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகார வசனத்துல நீங்க பாப்பீங்கன்னா அங்க என்ன பண்றாங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை மீறி வேத பாரகர் பரிசேயர் என்ன பண்றாங்கன்னா, நீ உன் பெற்றோரை கவனிக்க முடியவில்லை என்றால் நீ சர்ச்சு ஒரு தேவாலயத்துக்கு வந்து ஒரு காணிக்கை செலுத்து, அந்த காணிக்கை பேர் கொர்பா கொர்பான் காணிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அந்த காணிக்கையை நீங்க வந்து தேவ சமூகத்தின் முன்னாக நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க இனிமேல் வந்து உங்க பெற்றோரை நீங்க கவனிக்க தேவையில்லை. நீங்க பெற்றோரை கவனிப்பதற்கு பதிலாக தேவனுக்கு அதை நீங்க செலுத்துனீங்க. இனி பெற்றோர் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா கூட அவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா உங்க பையன் வந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதை கர்த்தருக்கு செஞ்சுட்டான், அதனால உங்களை இனி கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் பதில் சொல்லுவாங்க. இது தேவனுக்கு விரோதமான ஒரு செயலும் கூட. அவங்க அந்த டைம்ல வந்து வேத பாரக பரிசேயர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்துக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க, அந்த கஜானா நிரப்ப வேண்டிய இந்த மாதிரி பண்றாங்க. இந்த காலகட்டத்துல தான் மரியாள் வந்து வேதனையோடு கஷ்டத்தோடு, எனக்கு நீ யார் யார் இருக்க, என்னுடைய மூத்த மகன் வந்து இன்னும் சற்று நேரத்தில் இறக்க போகிறாரே, இது எனக்காக யார் வேண்டுதல் செய்வா, என்னை யார் கவனிப்பா, யார் என்னை பராமரிப்பா என்ற ஒரு அங்கலாய்ப்போடு காத்திருக்கிற வேளையில் தான் சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தையை கடவுள் அந்த நேரத்தில் சிலுவையில் இருந்து சொல்கிறார். ஆம், நிச்சயமாக இது ஒரு தெய்வத்துக்கு அடுத்த வார்த்தை, தேவனோடு வருகின்ற ஒரு வார்த்தையாக நான் காணப்படுகின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு அநேகர் நம்மளை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி அவனை துரத்தி அடிக்கலாம் என்று நினைக்கின்ற வேளையிலே மரியாளை தேவ இயேசு கிறிஸ்துக்கு எல்லா வேலையும் மரியாள் மூலம் முடிந்து விட்டது. இனி மரியாள் அவருக்கு தேவை இல்லை. ஆனால் அந்த நேரத்திலும் கூட சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து ஒரு பராமரிக்கும்படியாக ஸ்திரீயே அதோ உன் தாய் என்று யோவான் சீடரே அதே உன் தாய் என்று யோவானை பார்த்து அவர் சொல்கிறார். இங்கு தேவன் ஒரு பராமரிக்கும் பணியை அந்த அவங்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பவராக காணப்படுகின்றார். இன்னுமாக நம்ம நம்மள அநேகர் வந்து ஏன் வந்து யோவானுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தார், இன்னும் ச இயேசு சுவாமிக்கு தம்பிமார் இருக்காங்களே அவங்களுக்கு ஏன் அந்த பொறுப்பை கொடுக்கவில்லை, ஏதோ ஒரு சீடனாக வந்த ஒரு நபருக்கு இயேசு கிறிஸ்து ஏன் மரியாதை பராமரிக்கும் பொறுப்பை கொடுக்கிறார் என்று பார்க்கும்போது, அந்த காலத்துல யூதர்கள் வந்து ஒரு பொறுப்பு மூத்த மகனுக்கு கொடுக்கணும். அந்த பொறுப்பு ஒரு முப்பது வயசு அடைந்தாதான் அந்த நபருக்கு அந்த பொறுப்பை அந்த வீட்டுல பராமரிக்கக்கூடிய பொறுப்பை கொடுப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துக்கு அடுத்து பிறந்த தம்பி யோசு யாக்கோபு, இந்த யாக்கோபுக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸ் வர வாய்ப்பு இல்லை. ஏன் ஏன்னா இயேசுநாதர் அன்னைக்கு பஸ்கா பண்டிகைக்கு தேவாலயத்துக்கு சென்று கொண்டு இருக்கும் போது அங்க அவருக்கு பன்னிரெண்டு வயதாகின்றது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவரு ரிட்டர்ன் வந்து அவங்க இயேசுவாமி கூட்டிட்டு வராங்க. இவங்க மூணு பேரும் தான் ரிட்டர்ன் வராங்க. அது வரைக்கும் இயேசுவாமி அந்த மரியாளுக்கு அடுத்த குழந்தை பிறவதற்கு வாய்ப்பே இல்லை இந்த நேரத்துல. அதனாலதான் இயேசுநாதர் என்ன பண்றாருன்னா, சிறிது காலம் பராமரிக்கும்படியாக யோவானுக்கு மரியாள், யோவானுக்கு அந்த பொறுப்பை கடவுள் கட்டளையிடுகின்றான். அவனே அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றான். இன்றைக்கு நாம் குடும்பங்களில் நம்ம பெற்றோர், பெரியோர், முதியோர் இவர்கள் இருக்கும்போது இவர்களை நாம் சரியாக கவனி கவனிக்கிறோமா என்று தெரியவில்லை. அநேகமாக முதியோர் இல்லங்களை தான் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. குடும்பம் என்பது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இந்த குடும்பத்தில் சிறுவர்கள், பெரியவர்கள், பெரிய முதியவர்கள், வயது முதிய எல்லாருமே இருக்கக்கூடியதான். இதை பராமரிக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலே அநேகர் வந்து என்னால் கவனிக்க முடியவில்லை, அதான் முதியோர் இல்லங்கள் அந்த மாதிரி எல்லாம் கொண்டு போய் விடுகிறார்கள். இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும். நாம் முதியோர்களையும் பெரியவர்களையும் கவனித்தால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் கடவுள் கொடுக்கிறாரு, நம்ம நன்றாக இருக்க முடியும், பூமியிலே நீடித்த நாட்கள் வாழ முடியும். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற வேண்டும் என்றால் நம் வீட்டில் இருக்கின்ற பெரியோர்களை, வயது முதிர்ந்தவர்களையும் நிச்சயமாக நாம் கவனிக்க வேண்டும். அதிலிருந்து வந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாக தொடர்ந்து நாம்.
அல்லேலூயா.